வணக்கம். tipu sultan எப்படி இறந்தார், இறுதி கட்ட போர்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி தான் ரொம்ப டீட்டெயிலா பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லலாம். திப்பு சுல்தானை பொறுத்த வரைக்கும் ஆங்கிலேயரை எதிர்த்து சண்டை போட்ட நிறைய மன்னர்கள்ல இவரும் ஒருத்தர். இவரோட அப்பா ஹைதர் அலியும் ஆங்கிலேயரை எதிர்த்து சண்டை போட்டாரு, இவரும் சண்டை போட்டாரு. திப்பு சுல்தானுக்கு மிக முக்கியமான ஒரு நபர் வந்து உதவியா இருந்தார். யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த தீரன் சின்னமலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் ரொம்ப உதவியா இருந்தார். இப்படி இருந்தாலும் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழுல என்ன ஆகுது, திப்பு சுல்தானுக்கு எதிரான போர்கள் தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சிருது. ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மராத்தியர்கள், ராஜபுத்திரர்கள், அதுக்கப்புறம் ஹைதராபாத்தை சார்ந்த நிஜாம் மன்னர்கள், இவங்க எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து திப்பு திப்புவை வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. காரன்வாலிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆங்கில ஜெனரல் இருந்தவர், அவர் தான் முக்கியமா அதுக்கு காரணமா இருக்காரு. எப்படியாவது திப்பு சுல்தானை அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. நீங்களும் என் கூட சேர்ந்துருங்க, எங்களுக்கு வரி கொடுத்துட்டு எங்களோட உதவியா இந்த இந்திய மன்னர்களை எதிர்க்கிறதுக்கு உதவி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி திப்பு சுல்தான் கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, ஒருபோதும் அந்த மாதிரியான தவறை நாங்க செய்யவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப உறுதியா இருந்ததன் காரணமாக அவங்க என்ன பண்றாங்க, சுத்தி படைகளை இவருக்கு ஆப்போசிட்ல திருப்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். நிறைய முறை வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு இவர் தயாரா இருந்திருக்காரு. அமைதி பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி லெட்டரை அனுப்புனா கூட அந்த லெட்டரை பொருட்படுத்தாம இவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி அமைதி பேச்சுவார்த்தை அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய நாலு படை தளபதியை என்கிட்ட கொடுத்துரு, உன்னோட மகன்கள் இருக்காங்க இல்லையா, அதுல நாலு பையன்களை எங்கள்கிட்ட கொடுத்துரு, அது மட்டும் இல்லாம ரெண்டு கோடி ரூபாய் பிணைய தொகையா நீ எங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை டிமாண்டா அவங்க வைக்கிறாங்க ஆங்கிலேயர்கள். இதுக்கு என்ன பண்ணிட்டாரு, இதை பார்த்த உடனே இது வந்து சரிப்பட்டு வராது, இது வந்து ரொம்ப மோசமான ஒரு உடன்படிக்கையா இருக்கு, இதுக்கு நம்ம ஒத்து போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பிரெஞ்சுக்காரர்கள்ட்ட போய் உதவி கேட்கிறாரு. பிரெஞ்சுக்காரர்கள் என்ன பண்றாங்க, அவங்களும் உதவி பண்ண மறுக்கிறாங்க. காரணம் என்னன்னா, வெர்சேல்ஸ் உடன்படிக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உடன்படிக்கையின் மூலமா ஆங்கிலேயரும் பிரெஞ்சுக்காரர்களும் உடன்படிக்கை போட்டதன் காரணமாக நம்ம திப்பு சுல்தானுக்கு உதவி பண்றதுக்கு அவங்களும் மறுக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு அராஜகமான ஒரு நிலையை தான் ஆங்கிலேயர்கள் எடுத்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இவங்க என்னெல்லாம் கேட்கறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாலு பசங்களையும் நாலு தளபதிகளையும் கொடுத்துடணும், ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்துடணும். அந்த ரெண்டு கோடி ரூபாய உடனடியா நீங்க கொடுக்க வேணாம், ஆறு மாசம் கழிச்சு கொடுங்க. இப்போ வந்து ஒரு கோடியை கொடுத்துருங்க, ஆறு மாசம் கழிச்சு மறுபடியும் இன்னொரு கோடியை கொடுத்துருங்க இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லவும் திப்பு என்ன பண்ணிட்டாரு, இல்ல இது வந்து செட்டே ஆகாது, கண்டிப்பா வந்து நம்ம போர் நடத்திடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லவும் தான் என்ன ஆகுது, கிட்டத்தட்ட போர்கள் பயங்கரமா நடந்துட்டு இருக்கு. ஒரு படை தளபதி என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திப்பு சுல்தானுக்கு துரோகம் பண்ணிட்டு ஆங்கிலேயர்களுக்கு பா சாதகமா செயல்பட ஆரம்பிச்சிடுறாரு. அதுவும் ஒரு காரணமா இருக்கு திப்பு சுல்தானோட வீழ்ச்சிக்கு அப்படின்னே சொல்லலாம். சுத்தி என்ன பண்றாங்க, கோட்டை எல்லாத்தையுமே தகர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உதவிகள் எதுவுமே வரல அப்படின்னு தெரிஞ்சு இவர் என்ன பண்றாரு, tipu sultan நேரடியா ஒரு போர் வீரன் மாதிரி நேரடியா படை இல்லாம தனியா களத்துல இறங்கிறாரு. இறங்கி சண்டை போட ஆரம்பிச்சிடுறாரு. அதை பார்த்த அங்க இருக்கக்கூடிய மைசூர் வீரர்கள் எல்லாமே அவங்களும் என்ன பண்றாங்க, ரொம்ப எழுச்சியோட வந்து சண்டை போட வர்றாங்க. எல்லா பக்கமும் பயங்கரமான போர்கள், இறுதிக்கட்ட போர் என்பது பயங்கரமா நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி சொல்ற அந்த சமயத்துல ஒரு கேட் இருக்கு. இந்த கேட்டு வழியா போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி பண்றாரு. அப்ப என்ன பண்றான், நம்ம திப்பு சுல்தானோட படையில இருந்த ஒரு படை தளபதி அவருக்கு துரோகம் பண்ணிட்டு என்ன பண்றான், ஆங்கிலேயர்களோட சேர்ந்துட்டு அந்த இடத்துல வழிமறிச்சு நிப்பாட்டி என்ன பண்றான், உங்களை விட முடியாது அப்படிங்கிற மாதிரி பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கான். இப்படி இருக்க அந்த சமயத்துல ஆங்கிலேயர்களோட படையெல்லாம் வருது, நம்ம திப்பு சுல்தானை வந்து காயப்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அங்க வந்தது எல்லாமே சிப்பாய்கள் தான். tipu sultan யார் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. கூட வந்த ஒரு மன்னன், சரி கூட வந்த ஒரு தலைப்பு தளபதி என்ன பண்றாரு, நம்ம சொல்லிடலாம், நீங்க யாருன்னு நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லவும், அப்படிலாம் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி அவரையும் தடுத்து நிப்பாட்டிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிப்பாய் வந்து நம்ம திப்பு சுல்தானோட வாளை புடுங்க முயற்சி பண்றான். புடுங்க முயற்சி பண்ண உடனே இவர் தட்டி அடிச்சு தள்ளி விட்டுறாரு. அப்ப அந்த சமயத்துல கையில இருந்த துப்பாக்கி எடுத்து திப்பு சுல்தானோட நெத்தியில சுட்டுறான். உடனே tipu sultan விருந்து இறந்துடுறாரு. ஒட்டுமொத்தமா ஆங்கில படைகள், மராத்திய படைகள், ராஜபுத்திர படைகள், நிஜாம் படைகள் எல்லாமே சேர்ந்து என்ன பண்றாங்க, திப்பு சுல்தானோட அரண்மனையுமே கைப்பற்றி அங்க இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே பயங்கரமா சூடா சூ சூறாட ஆரம்பிச்சிடுறாங்க. சூறாடினதுக்கு அப்புறம் தான் அங்க இருக்க தெரிய வருது, இங்க திப்பு சுல்தானை காணாமே, எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஆங்கில தளபதிகளா தேடிட்டு இருக்காங்க. அப்படி தேடிட்டு இருக்கதான் தெரிய வருது, tipu sultan முன்னாடியே இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவர் எங்க இருக்காரு அப்படின்றதை தேடி கண்டுபிடிச்சு இறுதி ஊர்வலம் நடக்கப்படுது. நம்ம ஹைதர் அலி இருக்கார் இல்லையா, திப்பு சுல்தானோட அப்பா, அவர் இறந்த பக்கமே இவரும் இவரோட உடலும் அடக்கம் செய்யப்படுது, ராணுவ மரியாதையோட அடக்கம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஆங்கிலேயர்களுக்கு உதவி பண்ண நிறைய இந்திய மன்னர்கள் இருக்காங்க. அவங்களாலதான் நிறைய விதமான துரோகங்கள் நடந்து நிறைய மன்னர்கள் ஆங்கிலேயர் எதிர்க்கணும்னு நினைச்ச எல்லா மன்னர்களுமே இறந்து போயிட்டாங்கன்றதான் உண்மையான விஷயமா இருக்கு. இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, இந்த ஆங்கிலேயருக்கு ஜார்லா போ ஜால்ரா போட்ட மன்னர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள மிக முக்கியமாக கருதப்படுறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹைதராபாத்தை சார்ந்த நிஜாம்கள் தான். ஆரம்பத்துல இருந்து ஹைதராபாத் நிஜாம் அப்படின்னா நம்ம இந்தியாவுக்கும் அவங்களுக்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி நமக்கு ஒரு எதிர்ப்புணர்வோடையே தான் அவங்க இருந்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வரலாறு நிறைய இடங்கள்ல படிக்கிறோம் அப்படின்னே சொல்லலாம். எப்பயுமே ஆங்கிலேயர்களுக்கு உதவி பண்றதுதான் அவங்களோட அவங்க இந்த ஹைதராபாத் ஹைதராபாத்தோட நிஜாம் மன்னர்களோட வழக்கமா இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருந்தவங்க அவங்களாலதான் நிறைய விதமான உதவிகள்லாம் ஆங்கிலேயர்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் நம்ம நிறைய மன்னர்களை இழந்து விட்டோம் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த ஆங்கிலேயர்களுக்கும் இந்த அவங்களுக்கு துணை போன மன்னர்களுக்குமான கதை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இருபத்தி மூன்றாம் புலிகேசி அப்படின்னு சொல்லி நம்ம வடிவேலு ஒரு படம் நடிச்சிருப்பார்ல, அந்த படத்துல எப்படி எல்லாம் ஆங்கிலேயர்களை இவங்க கைக்குள்ள போட்டுக்கிட்டு சம்பாதிக்கிறாங்க, நம்ம நாட்டுக்குள்ள எப்படி அவங்க ஊடுருவ விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த படத்தை பாத்தீங்கன்னா தெரியும் எப்படியெல்லாம் அவங்க வந்து அனுமதிச்சாங்க அப்படிங்கிறது ரொம்ப டீட்டெயிலா படமா காமிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுல இருக்க ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க உன்னிப்பா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும்.
அதுல என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அக்காமாலா கப்சி அப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அந்த ரெண்டு விஷயத்த உன்னிப்பா நோட் பண்ணவங்களுக்கு அது என்ன பானம் அப்படிங்கிறது தெரியும், அது எப்ப புழக்கத்துக்கு வந்தது, அது அதோட உண்மையான நேம் என்ன அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியும் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய ஹிடன் டீடைல்ஸ்லாம் அந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தான் ஆங்கிலேயர்களுக்கு நிறைய மன்னர்கள் உதவி பண்ணதன் காரணமாக தான் அவங்க இந்தியா முழுக்கையும் ஆட்சி பண்ணி இங்க இருக்கக்கூடிய நிறைய மன்னர்களை கொன்றிருக்காங்க. அப்படித்தான் திப்பு சுல்தானையும் கொன்றிருக்காங்க அப்படிங்கிறதான் ஒரு உண்மையான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. இந்த காணொலி பத்தின உங்க கருத்தனமும் அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. இந்த அக்காமாலா கப்சி அப்படிங்கிறது ஓட ஒரிஜினல் பேர் என்ன, உங்களுக்கு என்ன தோணுது, அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.